இந்திய கிரிக்கெட் அணி மற்றும் நியூசிலாந்து கிரிக்கெட் அணி மோதிய முதல் டி20 போட்டியில் இந்திய அணி அபார ஆட்டத்தை வெளிப்படுத்தி 48 ரன்கள் வித்தியாசத்தில் பெரிய வெற்றியை பதிவு செய்தது. முதலில் பேட்டிங் செய்த இந்திய அணி 20 ஓவர்களில் 7 விக்கெட் இழப்பிற்கு 238 ரன்கள் குவித்து நியூசிலாந்துக்கு 239 என்ற இமாலய இலக்கை நிர்ணயித்தது. இந்திய இன்னிங்ஸின் ஹைலைட்டாக இளம் தொடக்க வீரர் அபிஷேக் சர்மா ருத்ர தாண்டவம் ஆடினார். வெறும் 35 பந்துகளில் 5 பவுண்டரிகள் 8 சிக்சர்களுடன் 84 ரன்கள் குவித்து ஸ்டேடியத்தை உற்சாகத்தில் ஆழ்த்தினார். அவருக்கு துணையாக சூரியகுமார் யாதவ் 22 பந்துகளில் 32 ரன்களும் ஹர்திக் பாண்டியா 16 பந்துகளில் 25 ரன்களும் சேர்த்தனர். இறுதியில் பினிஷராக களமிறங்கிய ரிக்கு சிங் 20 பந்துகளில் 4 பவுண்டரிகள் 3 சிக்சர்களுடன் ஆட்டமிழக்காமல் 44 ரன்கள் எடுத்ததால் இந்திய அணி 230 ரன்கள் எல்லையை தாண்டி 238இல் நிறுத்தியது. நியூசிலாந்து தரப்பில் ஜேக்கப் 4 ஓவர்களில் 27 ரன்கள் மட்டுமே கொடுத்து 2 விக்கெட்களை வீழ்த்தி சிறப்பாக பந்து வீசினார். மற்ற பவுலர்கள் இந்திய பேட்டர்களின் தாக்குதலுக்கு முன்னர் திணறினர். 239 ரன்கள் என்ற இலக்கை துரத்தி களமிறங்கிய நியூசிலாந்து தொடக்கமே சறுக்கியது. டெவோன் கான்வே மற்றும் ரச்சின் ரவீந்திரா ஆட்டமிழக்க முதல் 2 விக்கெட்டுகளையும் வெறும் 2 ரன்களுக்கு இழந்தது. மத்திய வரிசையில் பிலிப் 40 பந்துகளில் 6 சிக்சர்கள் 4 பவுண்டரிகளுடன் 79 ரன்கள் அடித்து எதிர்ப்பு காட்டினார். அவருக்கு துணையாக மார்க் சாப்மேன் 39 ரன்களும் டேரில் மிச்சல் 28 ரன்களும் கேப்டன் மிச்சல் சாண்டர் 20 ரன்களும் எடுத்தனர். எனினும் 20 ஓவர்களில் 7 விக்கெட் இழப்பிற்கு 190 ரன்களை எடுத்தது. 48 ரன்கள் வித்தியாசத்தில் நியூசிலாந்து அணி தோல்வியடைந்தது. இந்திய பந்துவீச்சில் வருண் சக்கரவர்த்தி மற்றும் சிவம் துபே தலா 2 விக்கெட்டுகள் வீழ்த்தினர். அர்ஷ்தீப் சிங், அக்ஷர் பட்டேல், ஹர்திக் பாண்டியா தலா 1 விக்கெட் கைப்பற்றினர். அதிரடி அரைச்சதம் விளாசிய அபிஷேக் சர்மா ஆட்ட நாயகன் விருதை கைப்பற்றினார்.
உலக நடப்புகளை உடனுக்குடன் அறிந்திட News21 தமிழோடு இணைந்திருங்கள்.